Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்பாடா முடியடா சாமி. தமிழ்நாட்டில் தேர்தல் வந்துடக்கூடாதுங்க. அங்கங்க குரலி வித்தை காட்டுவாங்க பாருங்க. அதுலயும் ஒருத்தர் காட்டிருக்க வித்தையெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு நான் விழுந்து விழுந்து சிரிச்சு, இல்லை ஏன் இந்த பொழப்பு, எதுக்கு இப்படிலாம் ஒரு கோமாளித்தனத்தை பண்ணிட்டா மக்கள் எல்லாத்தையும் மறந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? தேர்தலை வந்துடக்கூடாதியா, ஆளாளுக்கு ஒன்று தூக்கிட்டு வந்துறீங்களா அப்படிங்கிறது எனக்கு நாக்கு பிடுங்குற மாதிரி எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. அதான் நீ கேட்க போகிறோம். யாரும் உங்களுக்கு தெரியும், தமிழ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் நிறைய பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்து அந்த கண்டென்ட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நேற்று நான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அதாவது தளபதி Vijay அவர்கள் கிறிஸ்துமஸ் பெருவிழா, சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழான்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதில் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருந்தாரு. அதை பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் ரம்ஜான்லையும் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருந்தீங்க, இதே மாதிரி இந்து மக்களுடைய ஒரு விழாக்களையும் கட்சி சார்பாக நடத்தி பண்டிகை நீங்கள் கொண்டாடணும். ஸோ எனக்கு அது ஒரு நெருடலாக இருக்குது, ஏன் கொண்டாடலை அப்படின்னு நான் வந்து என்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்முடைய சகோதர சகோதரிகள் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி விமர்சனங்கள் வச்சிருந்தீங்க. அதில் பெருவாரியான மக்கள் வச்சிருந்த கமெண்ட் என்ன கேட்டீங்கன்னா, ஆனால் நீங்களே இப்படி பேசலாமாண்ணா, கரூர் சம்பவம் நடந்த அந்த டைம்ல தீபாவளி வந்துச்சுன்னா அந்த மனநிலை எப்படின்னா தீபாவளி கொண்டாட முடியும்? ஸோ கண்டிப்பாக பொங்கலை கொண்டாடுவார்னா, பொங்கலை கொண்டாடலாம் நீங்கள் கேளுங்கண்ணா, அவர் கண்டிப்பாக கொண்டாடுவார், வெயிட் பண்ணுங்கண்ணா, அவசரப்படாதீங்க, வாய விடாதீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு சின்ன ஒரு விளக்கம். அதாவது Vijay அவர்கள் பொங்கலை கொண்டாடுவார்னு எனக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஏன் அதை நான் அப்படி பேசுறேன்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒன்று புரிஞ்சு வரணும். இவ்வளோ நாளாக அரசியல் பேசிட்டு இருக்கோம், Vijay அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கோம். ஏன் கரூர் இன்சிடென்ட் நடந்தப்ப கூட Vijay அந்த டிவிக்கு கட்சி சார்பாக யாருமே பேசாத டைம்ல கூட நாம Vijay அவருக்கு சார்பாக பேசியிருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட நான் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன், நல்லா யோசிச்சு வரணும். அதாவது நான் இப்பவும் சொல்றேன், தளபதி Vijay அவர்கள் கரூர் இன்சிடென்ட் அசம்பாவிதம் நடக்காம இருந்தா கூட தீபாவளி பண்டிகைக்கு ஒரு வாழ்த்தான் தெரிவிச்சிருப்பார் தவிர தீபாவளி பண்டிகையை சமத்துவ பண்டிகைன்னு சொல்லி எல்லாரும் கூட சேர்ந்து கொண்டாடிக்க மாட்டார். நான் அடிச்சு சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள திராவிட கட்சிகள், இங்க உள்ள இந்த கட்சிகள் எல்லாம் ஒரு மனநிலையை தமிழ்நாட்டு மக்கள் மனசுல புகுத்திருக்காங்க. ஸோ அதனுடைய முன்னெடுத்து தான் Vijay அவர்களும் இந்த விழாக்களை கொண்டாடுறாரு. சமத்துவங்கிற வார்த்தையை அதனால தான் பயன்படுத்துறாரு. சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா திராவிட கட்சிகள் அதெல்லாம் பண்ணிச்சு, அதனால நம்ம அதை கேட்டிருந்தோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் தீபாவளிங்கிறது இந்து பண்டிகை, பொங்கல்ங்கிறது தமிழர் பண்டிகை. எப்படி பொங்கலும் இந்து பண்டிகை தான். இந்து மக்கள் தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவாங்க. இந்த இஸ்லாம் சமூகத்து மக்களோ கிறிஸ்துவ மக்களோ அதை கொண்டாட மாட்டாங்க. ஆனா இந்த திராவிட கட்சி என்ன பண்ணுதுன்னா, இந்த வருஷம் வருஷம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை பெருசாக தூக்கி கொண்டாடுவாங்க, ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுவாங்க. அப்போ இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போடணுமே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பண்டிகை நம்ம கொண்டாடி தொலைக்கணும், அப்பதான் அந்த மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு திமுக கட்சி என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, பொங்கல் பண்டிகை கையில் எடுத்துச்சு. ஏன்னா தீபாவளி பண்டிகை கொண்டாடினா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வங்களை ஃபுல்லாக இந்து தெய்வங்களை ரொம்ப கொச்சப்படுத்தி இந்த புராண கதை எல்லாத்தையும் கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க நாத்திங்கிற பேர்ல. ஸோ அப்படிங்கும்போது நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடினா நம்ம திரும்ப திரும்ப விமர்சனம் அதை நம்ம பயிர் கொடுக்கணும், அதை கேள்வி கேட்பானுங்க, நீங்கள் ஏன் விமர்சனம் பண்ணிட்டு நீங்கள் அந்த பண்டிகை கொண்டாடுறீங்கன்ட்டு. அதனால நம்ம பொங்கல் பண்டிகையில எந்த ஒரு சாமி சார்ந்து எந்த ஒரு புராண கதையை சார்ந்தும் வரல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு விவசாயிகள் தங்க ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக அதை கொண்டாடுறாங்க. அதனால அதை நம்ம கொண்டாடி போயிடலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு விழா கொண்டாடணும்ப்பா அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஆச்சு. நாம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சமமாக இருக்கிற மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு சமத்துவ பொங்கல்னு ஒன்று கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால தான் அதே முன்னெடுத்து Vijay அவர்களும் சமத்துவ பொங்கல் ஒன்று கொண்டாடுவாரு, ஆனால் தீபாவளி பண்டிகை கொண்டாட மாட்டாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதை வேற எந்த ஒரு அர்த்தம் பிரிச்சு வரல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நினைக்கணும் தான் வாராரு Vijay அவர்கள், அதை தவறாக சொல்லல. எனக்கு என்ன ஒரு அந்த இடத்துல நெருடல்னு கேட்டீங்கன்னா, இந்த சமத்துவம், இந்த திமுக இதுக்கு முன்னாடி ஆதரவு நான் பேசின விஷயங்களையும் திமுகவோட கொள்கைகள் தான் நாங்களும் அதை வச்சிருக்கோம், அவங்க சரியா பண்ணல, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க சரியா பண்ணாங்க அப்படின்ட்டு அவர் அடிக்கடி பேசுறதுனால Vijay அவர்கள் இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா சமத்துவ கொண்டாடும் போது எனக்கு டக்குன்னு எனக்கு நெருடலா பட்டுச்சு. ஸோ அதனால இதை முன் வச்சேன். ஸோ அதனால Vijay அவர்கள் தீபாவளி பண்டிகை சமத்துவ தீபாவளி பண்டிகை நம்ம கொண்டாடினா நான் சொன்னது தப்பு. ஓகேவா? அது நடக்க வாய்ப்பு கிடையாது. பொங்கல் பண்டிகை கொண்டாடுவார். ஸோ பொங்கல் எதில் கொண்டாடினா சரிதாங்க அப்படிங்கிறது ஓகே. ஆனால் அந்த இடத்துல அதை அழுத்தி சொல்லணும்னு நான் நினைச்சேன், அதனால நான் சொன்னேன். ஓகேவா? மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இப்போ நம்ம கண்ணனுக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம்ல, அதாவது வித்தை காட்டுறாங்கன்னு, அது யாருன்னு கேட்டிங்கன்னா Thirumavalavan அவர் தான். அவர் இன்னைக்கு மதுரை திருப்பரங்குன்றத்தில் அந்த இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல, இந்து மக்களுக்கும் இஸ்லாம் மக்களுக்கும் எதிராக அந்த முருகனா சிக்கந்தர் மலையான்ட்டு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதில் தீப பிரச்சனை போயிருந்துச்சு. ஸோ இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அரசையும் ஆர்எஸ்எஸையும் கண்டிச்சு அங்கே போயிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாரு Thirumavalavan அவர்கள். அதில் தான் பயங்கரமாக இன்னைக்கு நிறைய பேசியிருக்காரு. அதை ஒவ்வொன்றா நம்ம அடுத்த பார்க்கலாம். அதில் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கும் போது அந்த கட்சி சார்பாக திருப்பரங்குன்றம் அந்த ஒன்றிய செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு முருகன் அந்த கிரீடம் வச்சிருப்பார், அதே மாதிரி ஒரு கிரீடத்தையும் வேலையும் கொடுக்குறாங்க. அது தலையில வச்சுக்கிட்டு கையில அது வேலை வச்சுட்டு நிற்காரு. ஸோ எனக்கு அதை பார்த்த உடனே எனக்கு கிளிக் ஆனது, தனுஷ் நடிச்ச புதுப்பேட்டை படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு டான்ஸில் வில்ல ஒருத்தன் ஆடுவான், தலையில கிரீடத்தை வச்சுக்கிட்டு காலை தூக்கி தூக்கி ஆடுவோம்ல, அதே மாதிரி எனக்கு தோணுச்சு. அதை ஆப்டா ஒரு தம்பி ஒருத்தன் இன்னைக்கு யூடியூப்ல தம்ப்நெயில் வச்சிருந்தான். அந்த தம்பி யாருன்னு தெரியல, பொருத்தமாக இருந்துச்சு. அதனால நாமளும் அதை வச்சிருக்கோம். இல்லை நான் கேட்குறேன், இப்படிலாம் நீங்கள் ஒரு வித்தையை, அதாவது வருஷத்துல 300 நாட்களும் இந்த தெய்வங்களையும் இந்த வழிபாட்டு முறையும் கேவலப்படுத்துறீங்க நீங்க, உங்களுடைய திராவிட கட்சிகள் தீக்க எல்லாமே. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலுக்கு அப்படியே ஒரு 2 மாசம் இருக்கும்போது மட்டும் வந்து நின்றுக்கிட்டு அந்த முருகனுக்கு வேல், எங்க பாட்டன் முருகன் அப்படிலாம் சொல்லிட்டா மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டோம்னு நம்புறீங்களா? இல்லை, எனக்கு புரியல. இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு Thirumavalavan போயிருக்கிறது எதுக்காக? அந்த இந்து வழிபாட்டு முறை எதிர்த்து தான் நீங்க போயிருக்கீங்க. முருகனுக்கு தீப ஏற்ற எதிர்த்தானே போயிருக்கீங்க. ஸோ அங்கே போய்கிட்டு திரும்ப முருகனுடைய வேலை ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்து முருகனுக்கு எதிரானவர்கள் கிடையாது, பாஜக ஆர்எஸ்எஸ் பண்ணக்கூடிய சித்தாந்தத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு உருட்டு. ஏன்னா அந்த இந்துக்கள் எல்லாரும் எதிராக திருப்பிடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரீடத்தை வச்சுக்கிட்டு முருகன் வேலை வச்சுக்கிட்டு ஏன் இந்த பொழப்பு? சரி, ஓகே, இவர் நடத்துகிற நாடகம் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதை நம்ம நிறைய பேர் விமர்சிட்டோம். அதில் என்ன நடந்துட்டு இருக்கு, அதில் ரெண்டுமே பயங்கரமான ஒரு அரசியல் பண்ணுது. திமுகவும் பிஜேபியும் அரசியல் பண்ணுது, ஒரு கபட நாடகத்தை பண்ணுது. அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் Thirumavalavan அதுல விதிவிலக்கு கிடையாது அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அதில் போயிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறாரு. ஸோ அதில் நிறைய இன்னைக்கு பேசியிருக்காரு. அதாவது சொல்றாரு, தம்பி சீமானும் தம்பி விஜயும் பிஜேபி தத்தெடுத்த பிள்ளைகள், அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைக்கூலிகள், அவங்கள நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வார்த்தை முன்வைக்கிறாரு. அதுல அடுத்த தரப்புல சொல்றாரு, அதாவது Vijay வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக அழிக்கிறதை மட்டுமே மனசுல கொண்டு செயல்படுறாரு. திமுக அழிக்கணும்னு நினைச்சா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அழிக்கணும் வச்சுடுங்க, அதுக்கு நாங்க இடையில நாங்க வரமாட்டோம், அது உங்களுடைய திறமை, அவங்க அவங்களை பாதுகாத்துக்கிடுவாங்க. நாங்க எங்களுடைய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்தை எதிர்த்து நிக்கிறது. ஸோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் அதே தான் பண்றதுனால தான் திமுக கூட நிக்கிறோம், மற்றபடி நீங்க வந்து திமுக அழிக்கிறதுக்கு I don't care, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஸோ அப்படின்ட்டு இன்னைக்கு முதல் முதலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அடிச்சா அவர் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எப்போதுமே திமுக Vijay அவர்கள் அடிக்கும் போது அவர் தான் முன்னாடி நிற்காரு, அது என்னன்னு புரியல. அதுக்கப்புறம் Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா குவார்டர், செமிஃபைனல் இதெல்லாம் விளையாட மாட்டாங்க, டேரக்டா ஃபைனலாக தான் விளையாட வரான். எப்படி ஃபைனலில் போய் டேரக்டா ஜெயிச்ச முடியுமா? இல்லை நடக்கவே நடக்காதுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு தெம்பு இருக்கு, திராணி இருக்கு, டேரக்டா போயிட்டு ஃபைனல் ஜெயிக்க முடியும்னு நம்புறாருங்க. இப்பவும் களத்துல இருக்காரு, ஆட்டம் களத்துல ஆடுறாரு, உங்களுக்கு புரியுது இல்ல? ஆனா நீங்க எப்பதான் ஆட போறீங்க? எத்தனை வருஷமா கட்சி ஆரம்பிச்சு இன்னுமே பாத்தீங்கன்னா ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கீங்க. நீங்க எந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய நாங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக வந்திருக்கோம், நாங்க சமாதானத்தை ஏத்து நிற்போம், நாங்க அம்பேத்கர் இஷ்டங்க அதை நோக்கி தான் பயணிக்கும், பெரியார் இஷ்டம் அதை நோக்கி தான் பயணிக்கும் அப்படின்ட்டு பயங்கரமா Vijay ஏற்றி பேசுறீங்களே, ஏன்னு கேட்கிறேன். உங்களுக்கே சரியான ஒரு நிலைப்பாடு இல்லை. Vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்த உடனே முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலான்னு ஒரு எண்ணம் வருது, அதுக்கப்புறம் போக வேண்டாம்னு ஒண்ணு வருது, அதாவது மக்கள் நல கூட்டணி மனசுல ஞாபகம் வருது, நம்ம போய் தோற்றக்கூடாது, இப்படி பல இதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து அந்த ரெண்டு சீட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு நீங்க நினைக்கீங்க. அதனால Vijay அவர்களை விமர்சிக்கீங்க, சில நேரம் Vijay அவர்களை ஆதரிக்கீங்க. இப்பவும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன கேட்டீங்கன்னா, Vijay அவர்கள் தனியா நிக்கணும், கூட்டணி யாரோடய சேரக்கூடாது. எதுக்கு தனியா நின்னா ஒரு ஓட்டம் பிரிக்கணும், திரும்பியும் திமுக வரணும், அப்ப திரும்ப வந்து நீங்க வந்து Vijay அவர்களை தாறுமாறா கேவலப்படுத்தணும், அதான் எங்களுக்கு தெரியுமே அப்படின்ட்டு. அதான் உங்களுடைய நோக்கம் இல்ல. அவர் முழுக்க முழுக்க Thirumavalavan பேச்செல்லாம் கேளுங்களேன், திமுக முரட்டு முட்டா இருக்கு. அதை முரட்டு கொடுத்துட்டு அதாவது நீங்க திமுக அடிச்சா எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, என்ன பம்மாத்துன்னு கேட்கிறேன். சிரிப்பு சிரிப்பா வருது எனக்கு. அதாவது இவ்வளோ வருஷமா கட்சி ஆரம்பிச்சு நிக்காரா, அதாவது டேரக்டா நீங்க எப்படி ஃபைனலில் போய் ஜெயிக்க முடியுமா? அப்ப நீங்க தான் ஆடுங்களேன், நீங்க குவார்டர் செமிஃபைனல் ஆடிட்டு தானே இருக்கீங்க, ஜெயிக்க வேண்டியதான், ஒரு நேரம் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதானே, முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒரு நியூட்ரலான தலைவர் கிடையாது. நீங்களும் குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களுக்காக நான் அந்த மக்களுக்காக அந்த மக்களுடைய வாழ்வுக்காகத்தை தூக்கி நிப்பாட்டுறதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க. அதான் உண்மை. இப்ப ஏன் இந்த அளவுக்கு கொந்தளிச்சு Vijay அவர்களுக்கு எதிராக வார்த்தை விடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்க பின்னாடி இருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அதுல பாதிக்கு மேற்பட்ட இளைஞர்கள் உண்மை என்ன, நீங்க யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க முரட்டு முட்டை திமுக முட்டு கொடுக்கீங்க அந்த ரெண்டு சீட்டுக்காண்டி, எம்பி எம்எல்ஏ பதவிக்காண்டி, உண்மையிலே அந்த மக்களுக்காக எதுவுமே பண்ணலைங்கிறத இந்த 4 ஆண்டுகளை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க வேங்கைவயல் விஷயம் என்ன பண்ணீங்க, ஸோ வரிசையை சொல்லிட்டே போகலாம் ஒவ்வொரு விஷயத்திலும். ஸோ எதுலையுமே நீங்கள் இந்த மக்கள் பக்கம் நிற்கல, அந்த அரசாங்கத்தின் சார்பாக அந்த மக்கள்கிட்ட பின்னி சமாதானம் பண்றீங்க. இந்த மக்கள் ஏதோ அந்த அரசாங்கத்தை ஏதாவது திரும்பக்கூடாது அப்படின்னு அதுக்காக தான் அந்த திமுக அரசு உங்களை வச்சிருக்கு. ஸோ இப்படி நீங்கள் என்னெல்லாம் பண்றீங்கிறத உங்க பின்னாடி உள்ள சமுதாய இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு Vijay அவர்கள் தான் எல்லாருக்குமே ஒரு தலைவராக நிற்காரு, மக்கள் பிரச்சனைக்காக நிற்காருன்னு சொல்லிட்டு அவர் பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை அவங்களால பொறுத்துக்க முடியல. உடனே பார்த்தீங்கன்னா Vijay அவர்களை வீழ்த்தணும் அப்படின்னு Vijay அவர்களை நம்ம திமுக அடிக்கும்போது நம்ம எதிர்த்து பேச எல்லாரும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்க முட்டு கொடுக்க சொல்றாங்க. நாங்கள் முட்டு கொடுக்கல, சனாதனத்தை திமுக இருக்குது, நாங்களும் அதை எதுக்கோம், அதனால தான் நாங்கள் திமுக கூட நிற்கும் அப்படின்ட்டு இப்போ வந்திருக்கீங்க. இல்லை நான் தெரியாம இருக்கிறேன், இப்போ எதுக்கு நீங்க மதுரத்துல போய் திருப்பரங்குன்றத்துல போய் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும்? இப்படிதான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நீங்க முடிவு புரிய விட மாட்டீங்க. ஏன்னா அதை வச்சே தான் உங்களுடைய அரசியல் நடக்கும். ஆனா நீங்களும் அந்த அரசியலை பண்ணிக்கிட்டு பிஜேபி மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் கையில எடுக்கு, மாத்த வச்சு அரசியல் பண்ணுது அப்படின்னு உருட்ட வேண்டியது. ஏன் இந்த குழப்பம்? அதனாலதான் உங்களால நம்ம திருப்பி கேட்க வேண்டியிருக்கு. நீங்களும் அதே அரசியல் தானே பண்றீங்க. முடிஞ்சு போன விஷயத்துல அங்க போய் என்ன, அதாவது தேர்தல் நேரத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையிலுக்கா நான் தான் நிற்கணும்னு திரும்ப திரும்ப அவங்க காட்டணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் Thirumavalavan திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த அதை விட மாட்டார். அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணுங்கிறல அங்க போயிட்டு இன்னைக்கு இப்போ ஒரு அரசியல் முடிஞ்சு போன விஷயம் திரும்ப திரும்ப தூண்டுவார். இந்த சாதி சார்ந்தும் சரி, இந்த மதம் சார்ந்தும் சரி. ஏன்னா இதெல்லாம் வச்சுதான் தான் இவங்களாம் அரசியலே பண்ண முடியும். இவங்கெல்லாம் சமாதானமா போயிட்டாங்க, இதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னா இவங்களால ஒரு அரசியலே பண்ண முடியாது. அதான் உண்மை. சும்மா எப்ப பார்த்தாலும் பெரியார் அம்பேத்கர். ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும் போதுல வர்ற 2026 தேர்தல் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு தேர்தலா இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்குங்க. அதாவது இப்பவுமே அந்த அளவுக்கு நான் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு புரிஞ்சிடும், போன தடவை இவங்க ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கா, அப்ப இவங்க தான் வருவாங்க அப்படின்னு. ஆனா இந்த தடவை அப்படி கிடையாது. யார் வருவா, யார் யாரோட கூட்டணிக்கு போவான்னு இன்னும் வரைக்கும் கணிக்க முடியல. அவ்வளவு இதை த்ரில்லிங்கா மாறி மாறி அடிச்சுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் Vijay அவர்கள் தான். Vijay அவர்கள் ஒரு தனியா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து இங்க ஒரு ஆட்டத்தை ஆடுறாரு அந்த பெரும் மக்கள் சக்தியோட. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் ஒரு பெரும் படை, இளைஞர் படை திருட்டி வந்து நிக்காரு. ஸோ இவரு எந்த பக்கம் சாய்வாரு? இவர் ஏதாவது ஒரு பக்கம் சாய்ந்தா அந்த பக்கம் வெற்றி பெறும். ஆனா இவர் சாய மாட்டேன், ஏன் தலைமையில கூட்டணி சொல்றாரு. ஸோ அப்போ இவர் யாரோட ஓட்டை பிரிப்பாருன்னு பயங்கரமா ஒரு கியூரியாசிட்டியே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. அதனால மக்கள் முக்கியமா இந்த தேர்தலில் நீங்க எல்லாருமே ஓட்டு போட்டுருக்கீங்க. ஓட்டு எத்தனை பேருக்கு பறி போச்சோ, எத்தனை பேர் போட்டு விடுபட்டு போச்சோ, சரி இருக்கிறவங்க வந்தவங்களாவது ஓட்டை முறையா இந்த தடவை போட்டுருங்க. அதாவது நான் வெளியூர்ல இருக்கேன், வேலையில இருக்கேன், லீவ் போட்டு வரேன் அப்படிலாம் விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த தடவை ஒவ்வொரு ஓட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் ஒரு ஓட்டு போனாலும் என்னப்பா மாற்றம் வந்துட போது நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க யாரை தேர்ந்தெடுக்க அதெல்லாம் தெரியும் யாரோட பவர் என்ன தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது. இந்த 2026 வெட்ட வெளிச்சமாக போகுது. ஸோ நான் ரொம்ப ஆளாக வெயிட்டிங்கில் இருக்கேன். ஸோ நீங்களும் அப்படிதான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நம்முடைய நண்பர்கள் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.